அப்படிங்கிறாங்க பாத்திமா. ரியோ ஹாய் தியா வணக்கம் சொல்கிறாங்க. பப்பாளி சிஸ்டர் ரொம்ப நாளாச்சு. Miss you miss you miss you Pappali sister, miss you miss you. ஓகேங்களா? Love you too Pappali sister. ஆமாம், ஷார்ட் எடிட் நோ டென்ஷன்ப்பா. Okay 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 Fathima sister. Pappali Rio வணக்கம் சொல்கிறாங்க பப்பாளி சிஸ்டர். ஹாய், வாங்க வாங்க ராக்கி தங்கம் வாங்க, welcome. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்கப்பா ராக்கி தங்கம் சொல்லுங்கள். ரியோ எப்படி இருக்கீங்க அக்கா? அக்கா சூப்பராக இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆல்ரெடி அக்கா ஃபைன். ரியோ நீங்கள் எப்படி இருக்கீங்க? வேலையெல்லாம் எப்படி போகுது? ஏன் இந்த டூ டேஸ் ஆளை காணோம்? ரியோ வணக்கம் சொல்கிறாங்க தியாம்மா. ஆமாம் தியா அக்கா இல்லை, ஐ ஆம் டீனேஜ் கேர்ள் அப்படிங்கிறாங்க. Okay okay. Rio hi பப்பாளி அப்படிங்கிறாங்க ரியோ. தியா காலை வணக்கம், சாப்பிட்டீங்களா பப்பாளி அப்படிங்கிறாங்க. நான் அவன் இல்லை, நீ ராகேஷ் தானே? Power power star power star Pappali. ரா ராக்கி ராக்கி ராகேஷ் இல்லை ராக்கி. பப்பாளி சிஸ்டர் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? மதியம் வணக்கம் சிஸ்டர். அப்புறம் எப்படி இருக்கீங்க சிஸ்டர்? அப்புறம் தியா பாத்திமா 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 அப்படிங்கிறாங்க. தியா சொல்லி சிரிக்கிறாங்க. பப்பாளி தியா சிஸ்டர் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டாச்சா அப்படிங்கிறாங்க. ஓகே பப்பாளி. ரியோ தியா சாப்பிட்டாச்சாடா அப்படிங்கிறாங்க ரியோ. பப்பாளி இல்லை பப்பாளி இல்லை அப்படிங்கிறாங்க. ஆமாம் பப்பாளி சாப்பிட்டியா அப்படிங்கிறாங்க. சாப்பிட்டீங்களா அப்படிங்கிறாங்க நம்ம ராக்கி தம்பி. ரியோ ரெண்டு என்னது டூ டேஸ் ட்ராவல் அக்கா, அதான் லைவ் வர முடியல. ஓகே ஓகே தம்பி, நோ ப்ராப்ளம். விசாரிக்கணும்ல தம்பி வரலையே, ஏன் வரல, என்னாச்சுன்னு அதான் கேட்டேன் அக்கா. ஓகேவா? பாத்திமா எஸ்ன்னு சொல்லி சிரிக்கிறாங்க. தியாமா ரியோ சாப்பிட்டீங்களா அப்படிங்கிறாங்க தியாமா. ஆமாம் பப்பாளி இருக்கீங்களா? வீட்டில் அனைவரும் நலமா பப்பாளி? ராக்கி ரியா சாப்பிட்டாச்சா? ரியோ இங்கே சாப்பிட்டாச்சா அப்படிங்கிறாங்க ரியோ. பாத்திமா என்ன சாப்பிட்டீங்க? தியா உங்கள் சேனலில் சோகமாகவே வீடியோஸு போடுங்க, உங்களுக்கு லவ் ஃபெயிலியரா போடுறீங்க, லவ் ஃபெயிலியரான்னு கேட்குறாங்க.
பாத்திமா. ம் தியா லஞ்ச் இனிமே தானே? ஓகே ஓகே படிச்சாச்சு. ரியோமா ரியோ ம் அப்படிங்கிறாங்க தியா. லஞ்ச் சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேன் தம்பி, தயிர் சாதம். ரியோ நீங்கள் எந்த ஊர் தம்பி? ஏன் பாத்திமா சேர்த்து வைக்க போறீங்களா? அப்படியா? சேர்த்து வைக்கவா? தியா என்ன ஆச்சு தியா? ஆலயமணியின் ஓசையினா. இந்த கதவை அடைச்சு கூட விடுறீங்களா? தியா சிங்கிள் பாத்திமா அப்படிங்கிறாங்க ரியோ. சாட்டர்டே பாத்திமா உங்களுக்காக ப்ரேயர் பண்ணுறேன். Okay thank you. அப்படின்னா தியா அக்காட்ட சொல்லியிருக்குமே. என்னடா தியாம்மா? ஆ sorry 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 Rio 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 sorry அக்கா. ஐயோ மறந்துட்டேன் தம்பி, சாரி சாரி. எங்கள் ஊர் தங்கம் நீ, என் எங்கள் ஊர் தங்கம் இல்லையா? சரியா சரியா. ரியோ அப்படியே முழிக்கிறாப்புல, என்னடா அக்கா அதுங்களையும் மறந்துட்டாங்களே அப்படின்ட்டு. என்ன தம்பி, சாரி தம்பி, வாயா வாயா வாயா. அக்கா தேனி வீசி வெட்டி மறந்துட்டீங்களா? ஓகேடா, ஓகே தம்பி, ஓகே ஓகே.